5 ரூபாய் மக்கள் டாக்டர் போல தானும் மக்கள் நடிகர் என்று நடிகர் குரு சோமசுந்தரம் தெரிவித்துள்ளார். அறிமுக இயக்குனர் ராகுல் கபாலி இயக்கத்தில் நடிகர் குரு சோமசுந்தரம், ஜான் விஜய் மற்றும் ஹரிஷ் உத்தமன் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள பயமறியா பிரம்மை திரைப்படத்தின் செய்தியாளர் சந்திப்பு சென்னை பிரசாத் லேபில் நடைபெற்றது. அப்போது பேசிய நடிகர் குரு சோமசுந்தரம், ஊரில் 5 ரூபாய்க்கு மருத்துவம் பார்க்கும் மக்கள் டாக்டரை போல தானும் ஒரு மக்கள் நடிகர் என்று தெரிவித்தார். தனக்கு தோல்வியை பற்றிய பயமோ வருத்தமோ கிடையாது என்று கூறிய குரு சோமசுந்தரம், பந்தய குதிரையைப் போல ஒரு படம் ஹிட் கொடுத்த உடனே அடுத்த திரைப்படத்தை ஹிட் கொடுக்க வேண்டிய அவசியம் தனக்கு கிடையாது என்றும் கூறினார்.
ஊரில் ஜனதா டாக்டர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அதாவது 5 ரூபாய்க்கு வைத்தியம் பண்ணுவாங்க. அது மாதிரி நான் ஜனதா ஆக்டர். எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு ஃபெயிலியரை பற்றின கவலையோ இல்லை பயமோ கிடையாது. எனக்கு வந்து ஒரு டேரக்டர் ஒரு கதையோட ஒரு நல்ல ஆக்டர் நீங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அவ்வளோ ஈஸியாக மறுப்பு சொல்ல முடியாது. ரெண்டாவது, I am not competitive குதிரை மாதிரி கிடையாது. ஒரு படம் கொடுத்தா அடுத்து ஹிட் ஆகணும், அது அதுக்கு மேலே ஹிட் ஆகணும், அதுக்கு மேலே ஹிட் ஆகணும், அந்த யோசனையில் இல்லை நான்.